அந்த பனிரெண்டு வருடங்களாக நிரப்பப்படாதனால அந்த பணியிடம் பத்தவே பத்தாது மேற்கொண்டு பத்தாயிரம் பணியிடங்களை அதிகரித்து தமிழ்நாடு முழுசும் உள்ள இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் இடைநிலை கல்வி முடிச்சு எக்ஸாம் நியமன தேர்வு எழுதினவங்களுக்கு எல்லாருக்கும் பணி கிடைக்கணும் அதுக்காக அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறதுக்காக இன்னைக்கு சிஎம் சார் ஏர்போர்ட்டுக்கு வராத தகவல் கிடைச்சது அதுக்கான கோரிக்கைக்காக சொல்றதுக்காக வந்திருக்கோம் நாங்கள் ஒரு பத்து முப்பது பேர் வந்திருந்தோம் அவங்களாம் அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க சரி அவங்க அங்க ஒரு குரூப் அங்க நின்னு பாக்கட்டும் நாங்க முடிஞ்சவங்க இங்க நின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு இங்க வந்திருப்போம் என்னென்ன காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியே சொல்லுங்க வெட்ரி டு அரிட்டாப்பட்டி பட் பிக் வெட்ரிடம் டு டிஎன் எஸ்ஜிடி அரிட்டாப்பட்டி மக்களுக்கு வந்து வெட்ரி வாங்கி கொடுத்திருக்காங்க ஆனா அதே சமயம் நாங்களும் இந்த மதுரையில இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லா எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்றோம் எங்களுக்கும் வெற்றி கிடைக்கணும்னு நாங்க ஃபீல் பண்றோம் அதனால அதை கோரிக்கையா எழுதி கொண்டு வந்திருக்கோம் நெக்ஸ்ட் ஒன் விடியல் டு அரிட்டாப்பட்டி சேம் விடியுமா டு டிஎன்எஸ்ஜிடி தமிழ்நாட்டில் இடைநிலை கல்வி முடிச்சுட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இடைநிலை கல்வி முடிச்சு ஆசிரியர்களுக்கு எங்களுக்கும் விடியல் வேணும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அதை கோரிக்கை எழுதி கொண்டு வந்திருக்கோம் இன்க்ரீஸ் டிஎன்எஸ்ஜிடி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு எக்ஸாம் முன்னாடி அவங்க வந்து அறிவிச்சாங்க ஒரு ஆயிரம் பன்னிடங்கள் சேர்த்து அறிவிச்சாங்க ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு அடிச்சு அதுக்கப்புறம் ஆயிரம் பன்னிடங்கள் அறிவிச்சாங்க அது பத்தாவது பன்னிரண்டு வருடங்கள் கடந்து விட்ட நிலையில மேற்கொண்டு பத்தாயிரம் பன்னிடங்களை அதிகரித்து இருபத்தஞ்சாயிரம் பேருக்கும் பணி வழங்கி அவங்க ஆணை கொடுத்தா தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்கள் மிக சிறப்பாக வாழும் இவங்க எல்லாமே ஒரு மார்க்ல போட்ட விட்டவங்க எக்ஸாம் எழுதிட்டு பஸ்ட் வருஷமா பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இதுக்கு மேல நாங்க எப்படி வெயிட் பண்ண முடியும் சோ இது என்னோட தனிப்பட்ட கோரிக்கையில தமிழ்நாடு முழுவதும் நியமன எழுதி உள்ள இருபத்தி ஐந்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் ஒரே கோரிக்கை ஒற்றை கோரிக்கை பணியிடங்களை காலி பணியிடங்களை அதிகரிச்சு பத்தாயிரத்துக்கும் மேலேயாவது அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட தாழ்மையான கோரிக்கை முதல்வரையா அதை சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு நாங்க நம்புறோம் கடந்த பன்னெண்டு வருடங்களை யாருமே பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணோம் யாருமே ஸ்டாலின் பண்ணுவோம் மனசு சொல்லுது கேட்க வந்திருக்கோம் என் பேரு வந்து பவித்ரா ஸ்ரீதர் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி இவங்க என்னோட சக ஆசிரியை ஜெயக்குமாரி குலம்